இந்த 2000 ரூபாய் கொடுத்து முடிச்சிடலாம்னு நினைப்பாங்க. அதனால நிரந்தர தீர்வு என்ன? வெள்ள பாதிப்பு வந்துச்சா ரொம்ப பிரச்சனையா 5000 கொடுப்பாங்க அல்லது 6000 கொடுப்பாங்க. சென்னையில் பாதிக்கப்பட்டதுக்கெல்லாம் 6000 கொடுத்தாங்க. அதுதான் ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா கூட கொடுத்துருக்காங்க. வேளாண் பெருங்குடி மக்கள் விளைநிலங்கள் எல்லாம் பாழாகி போச்சு, சேதமாகி போச்சு, வெம்பாடு விட்டு உழைத்த நெல் எல்லாம் வீணாகி போச்சுன்ட்டு அவங்க உரிய இழப்பீடு தாங்கன்னா 2000 கொடுத்து என்ன பண்ணுவாங்க? சாப்பாடு போடுறதுக்கு விளைய வச்சாங்க நெல்லை, அதை காப்பாற்ற முடியல. அதுக்கு அவ்வளோதான், 2000மே அதிகம் நினைப்பாங்க இவங்க. எது ஒன்றுக்குமே ஒரு முறையற்ற நிர்வாகத்தை செஞ்சு அதனால ஒரு பாதிப்பு வரும்போது ஒரு 1500 கொடுத்து சரி பண்ணிடலாம்னு நினைக்கிற ஆட்சியை எப்படி நீங்கள் ஏற்கிறது? அது எப்படி மன்னிக்கிறது? அது சொல்லு. குடும்ப தலைவிக்கு ஒரு 1000 கொடுத்துடலாம், அந்த வாக்கு சரியாயிரும். ஒரு பெண்கள் படிக்க போகிற இளம் பெண்களுக்கு ஒரு 1000 கொடுத்துடலாம், அந்த இளம் பெண்கள் வாக்கை சரி பண்ணிடலாம். படிக்க போகிற மாணவர்களுக்கு தமிழ் மகன் தொகைன்னு ஒன்று கொடுத்து இது பண்ணிடலாம். இப்படியே இந்த வாக்கை குறித்து தேர்தலை குறித்தே சிந்திக்கிற ஒரு கட்சி ஆட்சிகள் எப்படி மக்கள் சேவையை பற்றி சிந்திக்கும்? இந்த 2000 ரூபாய் வச்சு என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. அவ்வளோதான். அவங்க கேட்டால் மத்திய அரசு எங்களுக்கு தரலைம்பாங்க, நிதி தரலைன்னு. கூட்டணி ஆட்சியிலேயே கூட்டணி வச்சுக்கிட்டு திமுக ஆட்சி அமைஞ்சிருக்கு. இப்போ இது அமையணும்னு நீங்கள் விரும்புறீங்களா? இந்த கொடுமை மறுபடியும் தொடரணும்னு நீங்கள் விரும்புறீங்களா? இது தொடரக்கூடாதுன்னு தான் நாங்கள்லாம் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். களத்தை விட்டு வெளியேறாம இடைத்தேர்தலோ பொது தேர்தலோ உள்ளாட்சியோ பாராளுமன்றமோ எந்த தேர்தலாக இருந்தாலும் நாங்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஒரு மாற்று அரசியல், ஒரு புதிய தத்துவம், புதிய கோட்பாடு, மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்கிற இளைய பிள்ளைகள் நாங்கள். இந்த மண்ணின் பிள்ளைகள், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறோம், இம்முறையும் நிற்கிறோம்.